தமிழ்ல முத்தத்த பத்தி வந்த பாடல்கள் என்னென்னன்னு தெரியுமா? எவ்ளோ ரசிச்சு எழுதியிருக்காங்கல்ல! காதலுக்கு முத்தம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அடையாளமா இருக்கு. எந்த காதலா இருந்தாலும் சரி, அது முதல்ல முத்தத்துல இருந்து தான் ஆரம்பிக்கும். அதன் காரணமா தான் முத்தத்த நெறைய பேரு கொண்டாடிட்டு வராங்க. அந்த வகையில முத்தத்த பத்தி வெளியான பாடல்கள்ல, சோனியா சோனியா அப்படிங்கிற பாட்டுல பிரவீன் காந்தி இயக்கத்துல நாகார்ஜுனா, சுஸ்மிதா சென் நடிச்ச படம் ரட்சகன். ஏ.ஆர். ரஹ்மான் இசையமைச்சிருந்த அந்த படத்துல இடம்பெற்றிருந்த அத்தனை பாட்டுமே சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சது. முக்கியமா சோனியா சோனியா பாட்டு. அந்த பாட்டை வைரமுத்து எழுதியிருப்பாரு. காதலியோட பேரை வச்சு அந்த பாடல் ஆரம்பிச்சாலும் சரணத்துல முத்தங்கள் பத்தின விளக்கத்தை கவிஞர் கொடுத்திருப்பாரு. அதாவது மெலிதான முத்தத்தில் சத்தே இல்லை அப்படின்னு சொல்லி முத்தத்துல மெல்லிய தன்மைக்கு எப்பவுமே வேலை இருக்கக்கூடாது அப்படின்னு குறும்போடையும் காதலோடையும் கவி பேரரசு எழுதியிருப்பாரு. அடுத்ததா முத்தம் முத்தம் முத்தமா அப்படிங்கிற பாட்டு. ஜீவா இயக்கத்துல ஷியாம், ஜோதிகா இந்த மாதிரியானவங்க நடிச்ச படம் 12B. Harris Jayaraj இசையமைச்சிருந்த இந்த பாடல்கள் எல்லாமே பக்கா ஹிட் அடிச்சது. இதுல வரக்கூடிய முத்தம் முத்தம் முத்தமா அப்படிங்கிற பாடல் இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேரோட ஃபேவரட். அந்த பாட்டையும் வைரமுத்து தான் எழுதியிருப்பாரு. பாட்டோட ஆரம்பத்திலேயே முத்தம் முத்தம் முத்தமா மூன்றாம் உலக யுத்தமா ஆசை கலையின் உச்சமா அப்படின்னு கேட்டு முத்தம் தான் ஆசை கலையோட உச்சம் அப்படின்னு எழுதியிருப்பாரு. அந்த பாடல் முழுக்கவே முத்தத்தை பத்தியும் முத்தம் கொடுத்தா என்ன ஆகும் அப்படிங்கறத பத்தியும் எழுதி விளையாடி இருப்பாரு. அடுத்ததா முத்தம் முத்தம் அப்படிங்கிற சுப்பிரமணியம் சிவா இயக்கத்துல தனுஷ், சாயா சிங் நடிச்ச திருடா திருடி படத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய பாட்டு. ஆஹா கூசுது முத்தம் முத்தம், தீனா இசையில பா விஜய் எழுதின பாட்டு அது. பாடல் முழுக்கவே முத்தத்தை பத்தியும் முத்தத்தில் இருக்கக்கூடிய வகைகள் பத்தியும் எத்தனை வயசு ஆண் பெண் கொடுக்கக்கூடிய எந்த வகை முத்தம் அப்படின்னு அவ்வளோ டீட்டெயிலா எழுதியிருப்பாங்க. உதாரணமா 6 வயசு பொண்ணு கொடுத்தா அன்பு முத்தம், 11 வயசு பொண்ணு கொடுத்தா ஆசை முத்தம், 8 வயசு பையன் கொடுத்தா பாச முத்தம், 18 வயசு பையன் கொடுத்தா பருவ முத்தம் அப்படின்னு எழுதிட்டு ஆணுக்கு எந்த முத்தம் பிடிக்கும், பெண்ணுக்கு எப்படிப்பட்ட முத்தம் பிடிக்கும் அப்படின்னு பல விதமா அந்த பாட்டை பா விஜய் அட்டகாசமா எழுதியிருப்பாரு. அதே மாதிரி 1997வது வருஷம் வெளிவந்த படம் உல்லாசம். இந்த படத்துல கதாநாயகனா அஜித்குமாரும் கதாநாயகியா மகேஸ்வரியும் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல இடம்பெற்ற முத்தே முத்தம்மா முத்தம் ஒண்ணு தரலாமா அப்படிங்கிற பாட்டும் முத்தத்தோட வகையில வரக்கூடிய பாடல் தான். அதே மாதிரி ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்துல தனுஷ், ஸ்ருதிஹாசன் நடிப்புல வெளியான படம் 3. அனிருத் இசையமைச்சிருந்த இந்த படத்துல கண்ணழகா அப்படிங்கிற பாடல் இடம்பெற்றிருந்தது. இதுல இதழும் இதழும் இணையட்டுமே, புதிதாய் வழிகள் இல்லை, இமைகள் மூடி அருகினில் வா, இது போல் எதுவும் இல்லை அப்படிங்கிற வரிகள் இடம்பெற்றிருக்கும். அதே மாதிரி 2001வது வருஷம் வெளியான ரன் படத்துல லிங்குசாமியோட இயக்கத்துல மாதவன், மீரா ஜாஸ்மின் நடிச்சிருப்பாங்க. ரன் படத்துக்கு வித்யாசாகர் இசையமைச்சிருப்பாரு. இந்த படத்துல இடம்பெற்ற டூயட் பாட்டு ஒண்ணுல முதல் வரியே இச்சுத்தா இச்சுத்தா கன்னத்துல இச்சுத்தா அப்படிங்கிற வரிகள் இடம்பெற்றிருக்கும். அடுத்ததா தூள் படம். 2003வது வருஷம் தரணி இயக்கத்துல விக்ரம், ஜோதிகா, ரீமாசென் இயக்கத்துல வெளியான படம் தூள். தூள் படத்துக்கும் வித்யாசாகர் இசையமைச்சிருப்பாரு. விக்ரம் ரீமாசென் நடிச்ச இந்த பாட்டுல இத்தினூண்டு முத்தத்துல இஷ்டம் இருக்கா, இல்ல இங்கிலீஷ் முத்தத்துல கஷ்டம் இருக்கா இன்ச்சு இன்ச்சா முத்தம் வைக்க இஷ்டம் இருக்கா, இல்ல பிரெஞ்சு முத்தம் வைப்பதில் கஷ்டம் இருக்கா அப்படிங்கிற வரிகள் இடம்பெற்றிருக்கும். அடுத்ததா வெடி படம். 2011வது வருஷம் பிரபுதேவா இயக்குன வெடி படத்துல விஷால், சமீரா ரெட்டி நடிச்சிருப்பாங்க. விஜய் ஆண்டனி இசையமைச்சிருந்த இந்த படத்துல இச்சு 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 கொடு அப்படிங்கிற வரிகளோட பாடல் இடம்பெற்றிருந்தது. இந்த பாடல் மிகப்பெரிய அளவுல பிரபலமாயும் இருந்தது.